Welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக தீபாவளி வந்தாச்சு, சரியா? ஏதாச்சும் ஆஃபர் போடணும் அப்படின்றதுக்காக யோசித்து இந்த ஒரு ஆஃபரை ப்ளே பண்ணியிருக்கோம். பட் இந்த ஆஃபரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபர். பட் என்னென்னா உங்கள்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட தான் பண்ண போகிறீங்க, புதுசாக ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. 4444 ஆக்சுவலாக ஒரு 40 இன்ச் டிவி, 40 இன்ச் டிவியோட நம்ம இப்போ நம்ம ஆஃபரில் போட்டிருக்க விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,990 போட்டிருக்கோம். ஆக்சுவலாக 19,900 ரூபா, 20,000 வச்சுங்களேன். இந்த 20,000 வேல்யூவில் ஒரு டிவியை வந்து ஜஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு 4444 ரூபாய்க்கு தரலான்னு இருக்கோம். பட் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மெயின் கான்செப்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனல் subscribe பண்ணியிருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி யாராச்சும் மினிமம் ஒரு 10 நம்பர்ஸ் 10 பேருக்கு வந்து நம்ம ப்ராடக்டை வர்ற தீபாவளிக்குள்ளே, ஆக்சுவலாக டைம் டியூரேஷன் இதான், வர தீபாவளிக்குள்ளே இப்போ நீங்கள் நம்ம ரிலீஸ் பண்ணோன்னா இன்னையிலேருந்து உங்கள் தீபாவளிக்குள்ளே விற்று கொடுக்கணும். விற்று அதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு நீங்கள் ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் ஆகி நம்ம சேனலுக்கு கீழே வந்து I am இன்ட்ரெஸ்டட்னு போட்டு உங்கள் நம்பர் போட்டிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஆக்சுவலாக நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் என்ன, 24 ப்ரைஸ் என்ன, 32, 40, 50, 55, நம்மகிட்ட இருக்க ஸ்டாக்ஸு என்னென்ன ப்ரைஸ் இருக்குது அப்படின்றது எவ்ரி திங் வந்து அவங்க சொல்லிடுவாங்க. நீங்கள் அந்த ப்ரைஸை ஃபாலோ பண்ணி மினிமம் ஒரு 10 டிவி அந்த மாதிரி விற்று கொடுத்துட்டீங்கன்னா இந்த 4444 ரூபாய்க்கு உங்களோட டிவியை வாங்கிக்கலாம். பட் இதுதான் நம்ம தீபாவளி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொடுத்துற ஆஃபர். இது நீங்கள் தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். அது தவிர நீங்கள் இண்டிவிஜுவலாக டிவி வாங்கினாலும் அதுக்கான ஆஃபர்ஸும் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக 19 இன்ச் டிவின்னு பார்த்தீங்கன்னா 4500 ரூபா, 24 இன்ச்சு வந்து 7000 ரூபா, 32 இன்ச் நார்மல் டிவி வந்து 11,500 ரூபா, 32 இன்ச் ஸ்மார்ட் LED TV 14,000 ரூபா, 40 இன்ச் ஸ்மார்ட் LED TV 19,900, 43 வந்து 28,000, 55 வந்து 58,000 சொல்லியிருக்கோம். இதுக்கு ஃப்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். Wall mount, stabiliser, 5 point home theatre, USB extension cable, இந்த மாதிரி எல்லாமே ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபரை நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே யூஸ் பண்ணிங்க. இந்த மெயின் கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி கூட ஃபாலோ பண்ண தேவையில்ல. ஐம் இன்ட்ரெஸ்டட்னு இந்த வீடியோ கீழே போட்டு உங்களோட நம்பர்ஸ் அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா போதும். இல்லை ஜஸ்ட் நாங்கள் கால் பண்ணியே தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் பண்ணி, இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கால் பண்ணி பண்ணிக்கலாம். இது சப்போஸ் மதுரையில் மட்டும் இல்லை, நம்ம டிஸ்ட்ரிபியூட்ரு எல்லாத்துக்கும் இந்த ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கோம். நீங்கள் மற்ற கிட்டத்தட்ட ஒரு 20 ஊரில் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, அவங்களுக்கும் கால் பண்ணி நீங்கள் உங்கள் ஊரில் உங்கள் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து நீங்கள் இந்த ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக அவங்களுக்கு அந்த ப்ராடக்டை சேல் பண்ணி கொடுத்து தாராளமாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம்.
அது தவிர இந்த ஆஃபர்ஸ், மற்ற ஆஃபர்ஸ் எல்லாமே எல்லா ஊர் டிஸ்ட்ரிபியூட்டர், நம்ம மதுரை இல்லாமல் மற்ற ஊரில் இருக்க 20 டிஸ்ட்ரிபியூட்டருக்குமே இந்த ஆஃபர் வரும். இந்த ஆஃபரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி சேனல்ஸில் போட்டிருக்கோம். இது தவிர மதுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் நம்ம இன்க்ளூடிங் பஜாஜ் இஎம்ஐயும் பண்ணுறோம். அந்த பஜாஜ் இஎம்ஐ எவ்வளோ வரும், என்ன ஆஃபர் அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக நம்ம வேல்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வாங்கி தரோம். நம்ம ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம்ல, இப்போ இருக்க நீங்கள் உங்களை 40 இன்ச்சு 32 இன்ச்சு எல்லாம் தீபாவளிக்காக லேட்டஸ்ட்டு மாடல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். பட் அதோட ரிவ்யூஸும் அடுத்து ஒரு வர வீடியோவில் போடுறோம். அதோட லிங்க்ஸும் உங்களுக்கு இது கீழே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் கஸ்டமர் தெரிஞ்சவங்க அவங்க வாங்க போகிறாங்க, கூட்டிகிட்டு வந்து தான் காமிக்கணும் அப்படின்றலாம் கிடையாது. இப்போ புதுசாக வர்ற 4 மாடல், இப்போ ரீசெண்டாக நீங்கள் தீபாவளிக்காக நியூ மாடல் அப்படின்னு போட்டு புது மாடல் 24, 32, 40, 43, 55 இது எல்லாமே புது மாடல் ரிவ்யூ கொடுக்குறேன். ஜஸ்ட்டு அந்த மாடல்ஸை நீங்கள் அவங்கள ரிவ்யூ காமிச்சா போதும், கூட்டிகிட்டு வந்து காமிக்கணும் கிடையாது. ஒவ்வொரு மாடல் அவங்க 32 லைக் பண்ணுறாங்கன்னா 32ஓட வீடியோ மட்டும் தனியாக இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கும், இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும், இதில் இந்தந்த ஸ்பெசிலிட்டிலாம் இருக்குது, வாரண்ட்டி 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி தான் எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நம்மளோட 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி இருக்குது அப்படின்றத நீங்கள் தாராளமாக உங்களோட கஸ்டமருக்கு சொல்லி தாராளமாக ஆர்டர் எடுக்கலாம். நீங்கள் வந்து டிவி எங்கள் நேரில் காமிக்கணுன்ற அவசியம் இல்லை. எப்போ அவங்க எடுக்க வராங்களோ அப்போ காமிச்சிட்டா போதும். மற்ற ஊரில் இருக்கவங்களுக்கும் சேம் தான், நீங்கள் ஜஸ்ட் ஒரு வீடியோ ஷோ பண்ணி காமிச்சிட்டு அவங்க டீலர்ஸ் பார்க்கலாம். மற்ற ஊரில் இருக்க எல்லா டீலர்ஸோட டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து நீங்கள் தாராளமாக அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் எடுங்க. தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.